வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற வர்க்கலை பீச்சில் வந்திருக்கோம். இது வந்து சின்ன கோவான்லாம் பெருமையாக சொல்லுவாங்க. இங்கே வந்து நாங்கள் சும்மா சுற்றி பார்க்குறதுக்காக வந்த இடம்தான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்தது. பார்த்தா நம்ம பிடிச்சிட்டு வர மீன்களை இந்த மாதிரி ஐஸ் பண்ணி எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. என்னென்னு விசாரித்தப்போ இதில் ஏதாச்சும் ஒரு மீனை நம்ம செலக்ட் பண்ணோன்னா அதில் வந்து இப்போது பெரிய மயில் மீன் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சின்ன கடவரா மீன் இருக்குது. அதை நாங்கள் எங்கள் ஊரில் மோதன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிற மீன்களை வந்து ரேட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பீஸு அதில் வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்களாம். அதில் வந்து ரேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதோட ரேட்டெல்லாம் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை பாருங்கள், ஒரு சின்ன புளிக்கலவா இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்கன்னா 1200 ரூபாயாம். இது 1200 ரூபா எல்லாம் நமக்கு கிடைக்காது. இதை பாருங்கள், 1750ன்னு போட்டிருக்கு. இதை வந்து சின்னதாக ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோதான். இதை பாருங்கள், 1250. இதை நம்ம ஊரில் மழுவன் அப்படின்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் ரேட்டான மீன் தான். ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் ரேட்டு கிடைக்காது. கிலோவுக்கு வந்து ஒரு 250 அந்த அளவுக்கு தான் ரேட்டு கிடைக்கும். ஆனால் இது வந்து அதுவே ஜாஸ்தி ரேட்டு. ஆனால் இதில் வந்து இவங்க போட்டிருக்க ரேட்டு இது வந்து ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் அதுக்கு இவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதை பாருங்கள், இது வந்து நம்ம மோதைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஆனால் இது வந்து சால்மோன் ஃபிஷ்ஷுன்னு போட்டிருக்காங்க. இந்த சால்மோன் ஃபிஷ் வந்து நம்ம இந்தியாவிலேயே கிடைக்காத ஒரு மீன். அதுக்கு பேரை வச்சு போட்டு வச்சுருக்காங்க. இதில் விலை வந்துட்டு ஒரு பீஸ் இவங்க அதை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்கன்னா 650 ரூபாலாம். அது மாதிரி இந்த தலை இருக்குது பாருங்கள். இதை வந்து சில ஊரில் மயில் மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து ஒரு பீஸ் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்கன்னா 1700 ரூபா போட்டிருக்காங்க. அது மாதிரி இதில் வந்து ஒரு 15-10% 1% நமக்கு ரேட்டு கொடுத்துருந்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஊர்லெல்லாம் அந்த மயில் மீன்லாம் 120 ரூபா 150 ரூபா ரேட்டு தான் கிடைக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்கே 1700 ரூபா வாங்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஆவரேஜ் ரேட்டு தான் இந்த மீன்லாம். ஆனால் இங்கே வந்து
எவ்வளோ லாபம் இந்த ஒரு கடையிலேயே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நான் உங்களுக்கு சொன்னதுலேயே புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி மீனவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேட்டு கொடுக்க வேண்டாம், கொஞ்சமாவது ஏற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இரவு பகல் பார்க்காம வெயிலில் மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டு கரையை கொண்டு வரதுக்கு இது கொஞ்சமாவது ரேட்டு ஏற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும். இதில் பெரிய காமெடி என்னென்னா, இந்த நண்டை பாருங்கள். இந்த நண்டு வந்து நம்ம 50 ரூபா கொடுத்தாலே 5 எண்ணம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 2 நண்டுக்கு 600 ரூபா போட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஒரு 10 இருக்கும் விரால் மீன், அதை வந்து 900 ரூபா போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம 100 ரூபாயே தேராது இந்த சின்ன சின்ன கனவா வந்து அது வந்து 750 ரூபா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அதிகமான விலை கொடுத்து நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கீங்க இல்லைன்னா பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Facebookல இல்லை instagramல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே.